Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மொச்சக்கொட்டை போட்டு ஒரு காரக்குழம்பு ஸ்டைலில் தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மொச்சக்கொட்டை வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அந்த பாருங்கள், சூடு ஆவி பறக்கிறது நல்லா மையாக அரைச்சா மண் மையாக வெந்துடுத்து. இதுக்கு கூட ஒரு நாலு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு கத்திரிக்காய், ரெண்டு தக்காளி, இந்த பாருங்கள் வெங்காயம் ஒரு கால் கிலோ இருக்கும். அதை சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதே மாதிரியே பூண்டையும் ரெண்டு பூண்டு நல்லா தோல் உரிச்சிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இதை அரைக்கிறதுக்கு தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா போட்டு அரைச்சிக்கணும். அதை அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு வறுக்க தாளிக்கிறதுக்கு இந்த பாருங்க சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளிக்காய் வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு தாளித்து தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு நல்லா ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியை ஊற போட்டுருக்கேன். புளி நல்லா ஊறின்னு இருக்கு. நம்ம கரைச்சி வடிகட்டி குத்திக்கலாம் குத்திக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு மஞ்சள் பொடி, நம்ம ஆற்றுல அரைச்ச சாம்பார் பொடி, காரப்பொடி, பெருங்காயப்பொடி. மொச்சை போடுறோன்றதுனால கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டா நல்லாயிருக்கும். பெருங்காயப்பொடி, கல் உப்பு, இவ்வளோ தான் இதுக்கு தேவை. கருவேப்பிலை எடுத்து வச்சுட்ருக்கேன். பச்சை கருவேப்பிலை தூப்பினா வாசனையாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போது இதை நம்ம அரைச்சிக்கணும். மீதியெல்லாம் தாளித்து விட்டுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் போட்டுருக்கேன். அடுப்பில் போட்டுட்டு இதில் ஒரு கொஞ்சம் எண்ணெய் குத்திக்கலாம். நல்லா ஒரு குழுக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் குத்திக்கணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம பண்ணணும். இப்போது எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சின்னு வந்துடலாம். இப்போது இப்போது கசகசா, முந்திரி, தேங்காயை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்ட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போது இதெல்லாம் போட்டு வதக்கிக்கணும் நம்ம. அதனால் இதெல்லாம் முன்னாடி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயத்தை திறந்து வைக்கக்கூடாதாம். அதில் பக் பக்கத்தில் இருக்கிற கிருமியெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிக்குமா. அதனால் இப்போது எண்ணெய் காஞ்சிருத்து இதில் நம்ம மூணு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வெந்தயம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்கிறது. இப்போது இதில் ஒரு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூடவே நம்ம எடுத்து வச்சுட்டுருக்க மணத்தக்காளி வத்தல், சுண்டக்காய் வத்தல் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரியட்டும். நல்லா வெடித்து பொரியறது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கட்டும். சிம்மில் வச்சு தான் வதக்கணும். நல்லா வதங்கணும். வதங்க வதங்க தான் டேஸ்ட்டே உங்களுக்கு. இப்போது சிம்மில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். சிம்மில் வச்சு நல்லா வதங்கட்டும். நல்லா இதை பாருங்க, தெரியறதா உங்களுக்கு? நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அதில் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த உடனே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடும், கூழாக வதங்கிடும். இந்த அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்து குழம்புக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தே போட்டேன் நான். போய் இது நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்களா, தக்காளி வதங்கி நல்லா எண்ணெய் பிரித்து நல்லா வந்துடுது. தக்காளி நல்லா குழவா வ வதங்கிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் பாதி கருவேப்பிலை இப்போ சேர்த்துக்கலாம், பாதி கருவேப்பிலையை லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். சேர்த்தின்ட்டு இந்த கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கிண்டா விட்டு கொஞ்சம் வேகட்டும் கத்திரிக்காய். கத்திரிக்காய் கலர் எவ்வளோ அழகாக மாறி இருக்குது பாருங்கள், வைலட் கலர்லன்னு தெரியுதா? நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம நல்லா கத்திரிக்காய் போட்டு வதங்கிடுத்து. இப்போது நம்ம மொச்சையை சேர்த்துக்கலாம். மொச்சை சேர்க்கறதுனால கொஞ்சம் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டால் பெருங்காயம் வேண்டான்னு சொல்லுவேன், இருந்தாலும் நம்ம மொச்சை சேர்த்துருக்கறதுனால பெருங்காயம் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது இதில் நம்ம ஒவ்வொரு காரப்பொடி மஞ்சள் பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி எடுத்துட்டுருக்கேன். காரப்பொடி. இப்போது இதில் நம்ம ஆற்றுல அரைச்ச சாம்பார் பொடி ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா புளிக்கு தகுந்த இது தானே போடணும். இது சின்ன ஸ்பூன் தான், நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு இப்போது நம்ம இதை நல்லா பொடி வாசனை போக கலரி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக இருக்கா குழம்பு? பா தக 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 தகன்னு இருக்குது இல்லை? சரி, இது இப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறம் இப்போது நம்ம புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ புளி இங்கே இருக்குது, நம்ம நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். அதை அப்படியே சிம்மில் வச்சு அதை அப்படியே வதங்கட்டும். பார்த்தீங்களா, புளியை நல்லா கரைச்சி இதில் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இது நல்லா வதங்கின்னு இருக்குது. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம புளி ஜலத்தை குத்திக்கலாம்.
பார்த்திங்கன்னா நம்மளோட குழம்பு சூப்பராக கொதிச்சு புளி வாசனை பொடி வாசனை எல்லாம் போய் கத்திரிக்காயெலாம் வெந்து சூப்பராக இருக்குது. தக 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 தகன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு இதை இதில் போட்டுடலாம். தேங்காயை குத்திடலாம். குத்திட்டு கொஞ்சோண்டு மிக்சி ஜார் அலம்பி ஒரு கால் கால் டம்ளர் துளியோண்டு மிக்சி ஜார் அலம்பி இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கல்யாண வீட்டில் பண்ணுவாங்கள்ல கல்யாண வீட்டு காரக்குழம்பு, அதுதான் இது. பார்த்திங்களா பார்க்க எப்படி இருக்குது பார்த்திங்களா? கலர்ஃபுல்லாக யம்மியாக இருக்கா? ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது கல்யாண வீட்டு காரக்குழம்பு. அது யாருமே வியூஸே போகலை, நானூற்றம்பது பேர் கூட பார்க்கல, ஏன்னு தெரியல. நான் இன்றைக்கி ஆற்றுக்கு பண்ணுறேன். பண்ணுறதுனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் ஷேர் பண்ணிக்கிறேன் நீங்களும் இதை மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். பார்த்தீங்களா சூப்பராக இருக்கா? தேங்காய் போட்டு கொஞ்ச நேரம் கொதிச்சுதுன்னா ஒரு பத்து நிமி ஒரு கொதி வந்ததுன்னா போதும், முத்து கொதி. இப்போது கருவேப்பிலையை தூவி இறக்கிட்டோன்னா நம்மளோட சூப்பரான கல்யாண வீட்டு காரக்குழம்பு ரெடி. நான் வந்து அதில் வந்து கல்யாண வீட்டு வத்த குழம்புன்னு போட்டிருப்பேன், அதையும் வேணாலும் செக் பண்ணுங்கள். இதே மெத்தட் தான், துளி கூட மாற்றம் கிடையாது. இதே மெத்தட் இதே இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு தான் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இது இப்போ வந்து தேங்காய் கொத்தினதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு கொதிக்கக்கூடாது இல்லையா? கொஞ்சம் கொதிச்சதுன்னா போதும். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். Bye friends.